இந்த பதிவில் ரிஷபராசிக்கான 2026ஆம் ஆண்டு ராசிபலன்களை பின்வரும் தலைப்புகளில் விரிவாக காணலாம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. கிரகநிலைகள். 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரக இயக்கங்கள் மெதுவாக ஆனால் உறுதியான முன்னேற்றத்தை தரும் வகையில் அமைந்துள்ளன. ஆண்டின் ஆரம்பத்தில் குரு மிதுன ராசியில் இருப்பதால் பணம், வருமானம், சேமிப்பு போன்ற விஷயங்களில் கவனம் அதிகரிக்கும். உங்களின் திறமையை பணமாக மாற்றும் வாய்ப்புகள் உருவாகும். ஆண்டின் நடுப்பகுதியில் குரு கடகத்திற்கு நகரும்போது தொடர்புகள், பயணம், கற்றல், உடன்பிறப்புகள் தொடர்பான விஷயங்கள் முக்கியமாகும். சனி மீன ராசியில் இருப்பதால் நண்பர்கள் வட்டம், சமூக தொடர்புகள், நீண்டகால இலக்குகள் தொடர்பாக சோதனைகள் வரும். யார் உண்மையான நண்பர், யார் தேவையில்லாதவர் என்பதை கற்றுக்கொள்வீர்கள். ராகு கும்பத்தில் இருப்பதால் தொழில் மற்றும் பதவி விஷயங்களில் எதிர்பாராத மாற்றங்கள், புதிய பொறுப்புகள், திடீர் வாய்ப்புகள் கிடைக்கலாம். கேது சிம்மத்தில் இருப்பதால் குடும்பம், வீடு, மன அமைதி தொடர்பான விஷயங்களில் சில நேரங்களில் விலகல் உணர்வு ஏற்படும். மொத்தத்தில் 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு அடித்தளம் வலுப்படும் ஆண்டு. மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதளவில் வளர்ச்சி தரும் ஆண்டு. பொதுவாக அமைதியாக நிலைத்த முடிவுகளை எடுக்கும் நீங்கள் இந்த ஆண்டில் உங்களைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகளை அதிகமாக கவனிக்கத் தொடங்குவீர்கள். சில நேரங்களில் நான் அதிகம் பொறுத்து கொண்டு வருகிறேனா என்ற கேள்வி மனதில் எழும். இது மனக்குழப்பமாக தோன்றினாலும் உண்மையில் இது உங்களின் விழிப்புணர்வு அதிகரிப்பதற்கான அறிகுறி. இந்த ஆண்டு தனிப்பட்ட வளர்ச்சியில் எனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவு உருவாகும். தேவையில்லாத சமாதானங்கள், உங்களை மதிக்காத உறவுகள் ஆகியவற்றிலிருந்து மெல்ல விலகுவீர்கள். ஆன்மீகம், தியானம், தனியாக சிந்திக்கும் நேரம் ஆகியவை உங்களுக்கு மன அமைதியை தரும். ஆண்டின் இறுதியில் உங்களின் சுயமரியாதை அதிகரித்து முடிவுகளை உறுதியாக எடுக்கும் மனநிலை உருவாகும். 2026 ரிஷபராசிக்காரர்களை உள்புறமாக வலுவாக்கும் ஆண்டு. தொழில் மற்றும் வேலை. 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் விஷயத்தில் முக்கியமான மாற்றங்களை தரும் ஆண்டு. ஆண்டின் ஆரம்பத்தில் வேலைச்சுமை அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்புகள் அதிகரித்து உங்களிடம் அதிக பொறுப்புகள் ஒப்படைக்கப்படலாம். சில நேரங்களில் இது அழுத்தமாக தோன்றினாலும் இதுவே உங்கள் திறமையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பாகும். ஆண்டின் நடுப்பகுதியில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது புதிய பொறுப்பு கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
வேலை மாற்றம் யோசிப்பவர்கள் அவசரப்படாமல் சரியான நேரத்தை தேர்வு செய்வது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு 2026 மெதுவான ஆனால் நிலையான வளர்ச்சியை தரும். பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் முன் முழுமையான திட்டமிடல் அவசியம். இந்த ஆண்டு தொழிலில் நம்பகத்தன்மை உங்கள் பெரிய பலம். பணம் மற்றும் நிதிநிலை. 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் விஷயத்தில் ஒப்பிடத்தக்க அளவில் நல்ல ஆண்டு. வருமானம் சீராக இருக்கும். சம்பளம், தொழில் வருமானம், கூடுதல் வருமான வாய்ப்புகள் போன்றவை உருவாகும். ஆண்டின் ஆரம்பத்தில் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து நிதிநிலை சீராகும். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்யும் எண்ணம் சிலருக்கு வரும். ஆனால் சட்டம், ஆவணங்கள் தொடர்பாக மிகுந்த கவனம் தேவை. நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்காக கடன் கொடுப்பதில் எச்சரிக்கை அவசியம். 2026இல் ரிஷபராசிக்காரர்களுக்கு சேமிப்பு உருவாகும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அது உங்களின் செலவு கட்டுப்பாட்டை பொறுத்தது. ஆபத்தான முதலீடுகள், சூதாட்டம் போன்றவற்றை தவிர்த்தால் இந்த ஆண்டு பணம் விஷயத்தில் திருப்தி தரும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஆண்டு. பொதுவாக சக்தி வாய்ந்த உடலமைப்பை கொண்ட நீங்கள் இந்த ஆண்டில் வேலை அழுத்தம் மற்றும் மன அழுத்தத்தின் காரணமாக சோர்வை உணரலாம். தொண்டை, கழுத்து, தைராய்டு, சர்க்கரை, உடல் எடை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படலாம். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு மிகவும் அவசியம். இனிப்பு, எண்ணெய், ஜங்க் உணவு குறைத்தால் உடல் நலம் மேம்படும். நடைப்பயிற்சி, யோகா, நீச்சல் போன்றவை உங்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. தூக்கத்தை அலட்சியம் செய்யக்கூடாது. சிறிய உடல் பிரச்சனைகளை கூட ஆரம்பத்திலே கவனித்தால் பெரிய சிக்கல்கள் தவிர்க்கப்படும். 2026இல் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் ஈக்குவல் டு ஒழுக்கம் என்ற விதி மிகவும் முக்கியம். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் மெதுவான முன்னேற்றத்தை தரும் ஆண்டு. திருமணமானவர்களுக்கு ஆண்டின் ஆரம்பத்தில் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். துணையின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் நடந்தால் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். குறிப்பாக பணம் மற்றும் குடும்ப விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் வரவாய்ப்புள்ளது. ஆனால் ஆண்டின் நடுப்பகுதியில் உறவு சீராகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனநிலை உருவாகும். குழந்தை தொடர்பான மகிழ்ச்சி சிலருக்கு கிடைக்கும். ஆண்டின் இறுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு 2026 நல்ல வரன் கிடைக்கும் ஆண்டு. நிதானமாக முடிவெடுத்தால் நல்ல திருமண வாய்ப்பு அமையும். இந்த ஆண்டு திருமண வாழ்க்கையில் நிலைத்தன்மை முக்கியமான கரு.
பரிகாரம் மற்றும் வழிபாடு. 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை வாழ்க்கையில் இணைத்துக் கொண்டால் மன அமைதி அதிகரிக்கும். ராசி அதிபதி சுக்கிரன் என்பதால் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு அல்லது பார்வதி தேவி வழிபாடு செய்வது நல்ல பலன் தரும். வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிற மலர்களால் பூஜை செய்வது மன அமைதியை தரும். சனி பாதிப்பை குறைக்க சனிக்கிழமை எள் விளக்கு ஏற்றலாம். தினமும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம என்ற மந்திரத்தை 11 அல்லது 21 முறை ஜபிப்பது நிதிநிலையை சீராக்கும். ஏழைகளுக்கு உணவு, பெண்களுக்கு உதவி, பசுக்களுக்கு தீவனம் அளித்தல் போன்ற தானங்கள் நல்ல பலனை தரும். பரிகாரம் என்பது விதியை மாற்ற அல்ல, மனதை வலுப்படுத்த உதவும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வாரியான ராசி பலன்கள். ஜனவரி, வேலை மற்றும் பணம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் மாத இறுதியில் நிம்மதி கிடைக்கும். பிப்ரவரி, உறவுகளில் மென்மை தேவை. குடும்ப விஷயங்களில் உங்கள் முடிவுகள் முக்கியமாகும். உடல் நலத்தில் சிறு சோர்வு உணரலாம். மார்ச், தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் கவனம் உங்கள் மேல் இருக்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் அவசியம். ஏப்ரல், பணம் விஷயத்தில் சிறு முன்னேற்றம். பழைய கடன்கள் அல்லது பாக்கிகள் குறையும். மனநிலை சீராகும். மே, குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீடு அல்லது வாகனம் தொடர்பான யோசனைகள் வரும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஜூன், தன்னம்பிக்கை உயரும். புதிய தொடர்புகள் உருவாகும். தொழிலில் மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றம் காணலாம். ஜூலை, ஆண்டின் நல்ல மாதங்களில் ஒன்று. பணவரவு மேம்படும். திருமண வாழ்க்கையில் நல்ல புரிதல் உருவாகும். ஆகஸ்ட், வேலை அழுத்தம் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. ஓய்வுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். செப்டம்பர், நிதிநிலை சீராகும். சேமிப்பு செய்ய நல்ல நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கலாம். அக்டோபர், தொழிலில் நிலைத்தன்மை கிடைக்கும். எதிர்கால திட்டங்களை வகுக்க சிறந்த மாதம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நவம்பர், பழைய முயற்சிகளின் பலன் கிடைக்கும். நண்பர்கள் வட்டம் குறையும். ஆனால் உண்மையான உறவுகள் வலுப்படும். டிசம்பர், ஆண்டு முடிவு திருப்தியுடன் இருக்கும். வாழ்க்கை மீது நம்பிக்கை அதிகரிக்கும். 2027க்கான தெளிவான திட்டம் உருவாகும்.
2026 மொத்த சுருக்கம். 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு மெதுவாக ஆனால் உறுதியான வளர்ச்சியை தரும் ஆண்டு. தொழில், பணம், உறவுகள் அனைத்திலும் நிலைத்த முன்னேற்றம் கிடைக்கும். பொறுமை, ஒழுக்கம், திட்டமிடல் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மன நிறைவும் பாதுகாப்பும் தரும். அவசரம் வேண்டாம், நிலைத்த முன்னேற்றமே 2026இன் ரகசியம்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.